வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் தன் துணைவியாரோடு தஞ்சைக்கு வருகிறார். காரில் போய்கொண்டு இருக்கும்போது ஒரு தெரு முனையில் வண்டியை நிறுத்தச் சொல்லி கட்டளை இடுகிறார். வாகனம் செல்ல முடியாத அளவுக்கு அது மிகவும் குறுகிய அளவுள்ள தெரு, சந்து. எனவே வண்டியில் இருந்து இறங்கி தெருவில் நடந்து செல்கிறார் தன் துணைவியாருடன். ஒரு சாதாரண குடிசை முன் நிற்கிறார். நடிகர் திலகம் வந்ததை அறிந்து தெருவில் மக்களின் ஆரவாரங்கள். ஏதோ சத்தம் கேட்கிறதே என எண்ணி வீட்டிற்குள் இருந்து ஒருவர் எட்டி பார்க்கிறார். தன் வீட்டின் வாசலில் வந்து நிற்கும் நடிகர் திலகத்தையும் அவர் மனைவியையும் பார்த்து வார்த்தைகள் வராமல் தவிக்கிறார். கண்களில் ஆனந்த கண்ணீர். அண்ணே வாங்க அண்ணே என்கிறார். அதற்குள் வீட்டிற்குள் இருந்து பத்து நாட்களுக்கு முன்பு மணமுடித்த தம்பதியினர் வருகிறார்கள். அவர்கள் இருவரும் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். தம்பதி சகிதம் ஆசி வழங்குகிறார்கள். டிரைவர் இரண்டு பைகளை கொண்டு வந்து தருகிறார். அதனை மணமக்கள் கையிலே கொடுக்கிறார். கமலாம்மாள் இரண்டொரு வார்த்தை பேசிவிட்டு நகர்கிறார்கள். அப்போது குடிசை வீட்டின் உரிமையாளர் நடிகர் திலகத்திடம், அண்ணே ஏதாவது சாப்பிட்டு விட்டு போங்க என்று சொல்கிறார். உடனே தன் மனைவியை பார்க்கிறார். தண்ணீர் வாங்கி கைகளை அலம்பிவிட்டு குனிந்து குடிசைக்குள் நுழைந்து தரையில் அமர்கிறார்கள். வீட்டில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் சாப்பிட அழைத்து விட்டோமே என்று பதட்டத்தில் அழைத்தவர் முழிக்க, பரவாயில்லை இருப்பதை சாப்பிடுகிறேன் என்று சொல்லி அவர்களால் உள்ளன்போடு பரிமாறப்பட்ட பதார்த்தங்களை ரசித்து ருசித்து சாப்பிடுகிறார்கள் இருவரும். தன் மகனின் திருமண விழாவிற்கு தனக்கு அழைப்புதல் அனுப்பிய ஒரு சாதாரண ரசிகனை ஞாபகத்தில் வைத்து தஞ்சை வந்த நேரத்தில் அவர்களின் இல்லம் சென்று ஆசி வழங்கியதோடு மட்டுமல்லாமல் தரையில் அமர்ந்து சாப்பிட்டு ரசிகனின் ஆசையை நிறைவேற்றிய பாசமிகு நடிகர் திலகமும் கமலாம்மாளும். இந்த ரசிகர் ஒரு சலவை தொழிலாளி என்பது கூடுதல் தகவல். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் தனது மணி விழாவின் போது திராவிட கட்சிகள் போல யாரும் தனக்கு மாலை, பொன்னாடைகள் மற்றும் துண்டுகள் அணிவிக்க வேண்டாம், அதற்கு பதிலாக பணமாக தாருங்கள், அதை கட்சி வளர்ச்சி நிதியாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவிப்பு செய்தார்கள். திருச்சி சாகுல்பாய் அவர்கள், இவர் Trichy Thanjai T T area J J films திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் ஜே ஜே கேண்டியன் பங்குதாரர். நடிகர் திலகம் சிவாஜியிடம் ரூபாய் ஒரு லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார்கள். அதை வாங்கி பார்த்த சிவாஜி அவர்கள், பாய், ஜவுளிக்கடையில் ஒரு துண்டு வாங்குனா அதிகபட்சமா நூறு ரூபாய் இருக்கும், பாண்டி பஜார்ல ஒரு நல்ல மாலை வாங்கினா இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும், ஆனா நீங்க இவ்வளவு தொகை தர்றீங்களே, அதெல்லாம் வேணாம் என வாங்க மறுத்தார்கள். உடன் இருந்த மற்ற எல்லோரும் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கட்டாயப்படுத்தினார்கள். கடைசி வரை வாங்க மறுத்து விட்டார் சிவாஜி அவர்கள். தனது உழைப்பால் கிடைத்த சொந்த பணத்தில் கட்சி நடத்தியவர் அல்லவா, இதையே வேறு தலைவர்கள் என்றால் கிடைத்தது வரை ஆதாயம் என்று இருந்திருப்பார்கள். அன்னை இல்லத்தில் நிகழ்ச்சிகள் முடிந்து தீநகர் நாகேஷ் திரையரங்கம் அருகில் இருந்த அவரது இல்லத்திற்கு அவரோடு நடந்து சென்று கொண்டு இருக்கும்போது திடீரென மயக்கம் வந்த நிலையில் கீழே அமர்ந்து விட்டார்.
கூட இருந்தவர்களுக்கு ஒரே பயம், என்ன செய்வது என புரியவில்லை. ஆனால் பாய் அவர்கள் அந்த சூழலிலும் தனது சட்டை பையில் சாக்லேட் வைத்து இருந்ததை எடுத்து சாப்பிட்டார். சிறிது நேரத்தில் சகஜ நிலைமைக்கு திரும்பினார். டாக்டரிடம் போகலாம் என்று கூப்பிட்ட போது, இல்லை, எனக்கு லேசாக சுகர், எப்போதாவது இதுபோல் வரும் என கூறி வர மறுத்துவிட்டார். இந்த விவரங்களை ஒரு நாள் சிவாஜியிடம் கூறிவிட்டோம். சூரக்கோட்டையில் இருந்து வந்த சிவாஜியை காண சாகுல் பாய் அவர்கள் வந்திருந்தார்கள். அவரை பார்த்தவுடன் சிவாஜி அவர்கள், பாய் சாக்லேட் தாங்க என்று கேட்டார். சாகுல் பாய் அவர்கள் ஒரு வித மிரட்சியோடு தன்னிடம் சாக்லேட் எப்போதும் இருக்கும் என்பது சிவாஜிக்கு எப்படி தெரியும் என்ற குழப்பத்துடனே சாக்லேட்டை எடுத்து கொடுத்தார். பாய், உடம்புல லோ சுகரை வச்சுக்கிட்டு மருத்துவம் பார்க்காம இன்னும் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா என்று திட்டிவிட்டு, ஒழுங்கா ஒரு டாக்டரிடம் உடம்ப காட்டு, இல்லைன்னா சென்னைக்கு வா, நம்ம டாக்டரை பார்க்க சொல்றேன் என்று சொன்னார்கள். சாகுல் பாய் அவர்கள் ஒரு திரைப்படம் வெளியிட்டதில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அதில் அதிக மன உளைச்சலில் இருந்த பாய் அவர்கள் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரையை சாப்பிட்டு அபாய நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு குணமடைந்து வீடு திரும்பினார். இந்த தகவலையும் சிவாஜியிடம் கூறிவிட்டோம். உடனே தஞ்சை புறப்பட்டு வந்த சிவாஜி அவர்கள், உன்னோட ஆள் பைல்வானை கூப்பிடு என்றார்கள். சாந்தி தியேட்டர் ஜே ஜே கேண்டியன் மேலாளர் நேரு அவர்கள் அண்ணன் சிவாஜி அவர்களை குடும்பத்தோடு பார்க்க வேண்டும், புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவரையும் அவரது குடும்பத்தினரையும் முதல் முதலாக சூரக்கோட்டைக்கு அழைத்துச் சென்றபோது அவரை பார்த்தவுடன், யாருடா இந்த பயில்வான் என்று கேட்டார்கள். உருவம் அப்படி இருக்கும். அன்று முதல் நேருவை பயில்வான் என்று செல்லமாக அழைப்பார். திருச்சியில் உள்ள சாகுல்பாய் இல்லத்துக்கு நேருவை அழைத்துக் கொண்டு கமலாம்மா அவர்கள், கமலாவின் தங்கை விமலாவின் கணவர் திரு ரத்னவேல் தேவர் ஆகிய அனைவரும் திருச்சி சிந்தாமணி ரம்பா தியேட்டர் பின்புறம் அமைந்துள்ள சாகுல்பாய் இல்லத்துக்கு சென்று அவரது மனைவி, அவரது மூன்று மகன்கள் மற்றும் ஒரு மகள் அனைவரிடமும் நலம் விசாரித்துவிட்டு சாகுல்பாயை மட்டும் ஒரு தனி அறையில் அமர வைத்து சிவாஜி அவர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு பேசி அறிவுரை கூறிவிட்டு அவரது இல்லத்தில் சாப்பிட்டுக் கொண்டு இருந்தபோது கமலா அம்மா அவர்கள், சமீபத்தில் மலேசியா போயிருந்தோம், மலேசிய அதிபர் எங்களை விருந்துக்கு அழைத்திருந்தார். அதிபர் வீட்டில் சாப்பிடும்போது மாமா உன்னை பற்றித்தான் பேசினாங்க. திருச்சியில் எனக்கு ஒரு பையன் இருக்கா, அவன் வீட்டு பிரியாணி போல நான் எங்குமே சாப்பிட்டது இல்லை என்று சொன்னாங்க. நீ என்னானா இப்படி ஒரு காரியம் செஞ்சிருக்க என்று கூறினார்கள். வீட்டை விட்டு கிளம்பும் போது நான் இருக்கேன், எதுக்கும் கவலைப்படாது என்று ஆறுதல் கூறிவிட்டு திருச்சியில் உள்ள தன் பேத்தி இல்லத்துக்கு சென்று அங்கும் நலம் விசாரித்துவிட்டு தஞ்சை திரும்பினார்கள். தன்னை நேசித்த ஒருவரின் மீது எவ்வளவு அக்கறை பாருங்கள் சிவாஜிக்கு. இந்த விஷயத்தில் சின்னகால் பெரியாள் இருக்கிறவன் இல்லாதவன் என்று வேறுபடுத்தி ஒருபோதும் பார்த்ததில்லை சிவாஜி அவர்கள். அதனால்தான் இந்த உயர்ந்த மனிதனின் புகழ் உலகளவில் உயர்ந்து நிற்கின்றது.
மதுரைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எவ்வளவோ உதவிகள் செய்துள்ளார் என்பது யாவரும் அறிந்தது. அதுபோல அதிதீவிர ரசிகர்களும் மதுரையில் அதிகம். தெருவுக்கு தெரு நான்கு சிவாஜி மன்றம் இருக்கும் அப்போது. அப்படி இருந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மதுரையில் சரஸ்வதி தொடக்கப்பள்ளி ஒன்று இருந்தது. அந்த பள்ளியில் ஐநூறு பிள்ளைகளுக்கு மேல் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நாள் அந்த பள்ளி திடீரென இடிந்து விழுந்தது. அந்த பள்ளியில் படித்த ஏராளமான பிள்ளைகள் இடிபாடுகளுடன் சிக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பிள்ளைகள் மரணமடைந்தார்கள். அரசாங்கம் சிறு உதவி மட்டுமே செய்ததாக தகவல். ஆனால் நடிகர் திலகம் கேள்விப்பட்டு துடிதுடித்து காண புறப்பட்டார். அப்போது அவர் கைவசம் ஏழு படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தார். அவை எல்லாம் உடனடியாக வெளிவர வேண்டியவை. அந்த படங்கள் வெளிவருவதில் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது என்பதற்காக வரிசையாக கால்ஷீட் தேதிகளை கொடுத்து நடித்துக் கொண்டிருந்தார் அப்போது. இந்த சமயத்தில் தனது மகள் சாந்தியை அழைத்து நிதி கொடுத்து வரச் செய்தார். எவ்வளவு தெரியுமா? நாலு லட்சம் ரூபாய்கள். இன்றும் அந்த குடும்பம் வணங்குகின்றது நடிகர் திலகத்தின் பெயரை சொல்லி. ஆதாரம் தத்தநேரு சுடுகாட்டில் முப்பத்தி ஏழு சமாதிகள் இருக்கின்றன. அதை அந்த குடும்பங்கள் வணங்கி வருகின்றன. இந்த தகவலை சொன்னவர் சொக்கலிங்கம் பிள்ளை. அவர் தங்கையும் இடிபாட்டில் மரணமடைந்தவர். மதுரையில் அந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு இந்த செய்தி நன்கு தெரியும். இது மறைக்கப்பட்ட உண்மையாகும்.